அதுக்கப்புறம் பாருங்கப்பா, ஆயா வந்து பார்சல்லாம் போட்டேப்பா. சென்னைக்கு கொரியர் போய் போடணும், அட்ரஸ்லாம் ஒட்டணும். சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது தங்க பிள்ளைங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் புதுசாக இப்போ தானே அட்டை போட்டு அதை அடிக்கிறது எல்லாமே ஒரு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. I'm sorry, நான் பெத்த மகனே, மன்னிச்சுக்கப்பா பழனி. நான் அம்மா வந்து இப்போ தான் நான் அட்டை போட்டே பழகுறேன். அப்படி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை நீட்டாக அடிக்கணும். அதுக்கப்புறம் என்னுடைய அருகாமனை வந்து சாணையே இல்லை. ஏதோ நல்லா நான் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன் பீஸெல்லாம், இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது. சரிங்களா? ஆனால் எப்பயும் வாங்குகிற கருவாடு தான் வாங்கியிருக்கேன், ராமேஸ்வரத்து கருவாடு. சரியா தங்கப்பில்? நல்லா க்ளீனாக பார்சல்லாம் பண்ணிட்டேன். அடுத்து நான் போய் கொரியரில் போய் போடணும், அட்ரஸ் எழுதணும், பத்திரமா வீட்டுக்கு வந்துடும். சரிங்களா? பார்த்துக்கோங்கப்பா. கருவாடு பார்சல் பண்ணிட்டேன். யாருக்கு கருவாடு வேணும்னு கேளுங்க, உங்களுக்கும் நான் அனுப்பிச்சி விட்றேன். ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சரிங்களா தங்க பிள்ளைங்களா? கருவாடு பார்த்தீங்களா? அடுத்து இன்னொரு அட்டையில் பார்சல் பண்ண போகிறேன் இன்னொருத்தவங்களுக்கு. அவங்க பேர் வந்து செல்வம். சரிங்களா? எங்கள் உள்ளூருக்குள்ளே தான். அவங்களுக்கும் பார்சல் தான் பண்ண போகிறேன். அட்டையில் போட்டு ரெடியாக இருக்குது. சரிங்களா தங்கங்களா? ஏதோ எனக்கு 2 பேர் ஆர்டர் கொடுத்தாங்க. உங்களுக்கு பெரிய பெரிய நன்றிகள். மேலும் மேலும் உங்களுக்கு நிறையா விற்கணுன்னு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் சில பிள்ளைங்களா. மெட்ராஸுக்கு ஒன்று, இங்கே நம்ம மதுரையில் ஒன்று. சரிங்களா? அடுத்து இந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் ஆர்டர் பண்ணுங்கப்பா. நான் உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சி விட்றேன், சுத்தமான முறையில், சுகாதான முறையில். சரிங்களா? இந்த சீலிங் இருக்குது, இதில் சீலிங் அடித்து அதுக்கப்புறம் அட்டையில் பின் பண்ணுவேன். அதுக்குள்ளே எந்த எறும்போ கிரும்போ எதுவும் வராது. ஓகேங்களா? நல்லா நீட்டாக பார்சல் பண்ணி அனுப்பிச்சி விடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் செல்லமான Thirupalai valarmathi ஆயா. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், என்னடி ஆயா சொல்ல வரேன் சொல்ல வரேன்றீங்களா? நம்ம கருவாடு கொரியர் பண்ணுறோம்னு சொன்னோம்ல, அந்த கருவாடு பார்சல் 2 பண்ணிட்டேன். ஒன்று சென்னைக்கும் ஒன்று மதுரையில், கொஞ்சம் லாங்கில். அவங்க பேர் செல்வம். என் மகன் இங்கே சென்னையில் இருக்க மகன் பேர் பழனி. பழனி, செல்வம், உங்கள் 2 பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். அம்மா நல்லா கருவாடு நிறையா தான் வச்சுருக்கேன், நல்லா வச்சுருக்கேன்.
கம்ப்ளீட்டாக பார்சல் பண்ணி உங்களுக்கு சுத்தமான முறையில் சுகாதார முறையில் ராமேஸ்வர கருவாடு ரெடி பண்ணிட்டேன். இது போல் எனக்கு நிறையா பேர் ஹெல்ப் பண்ணுங்கள். வீட்டுக்கு பக்கத்தில் வேணும்னு சொன்னாலும் என்கிட்ட கேளுங்க. நான் மார்க்கெட்டில் கோரிப்பாளையம் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே தான் உட்காந்து வியாபாரம் பார்ப்பேன். என் ஃபோன் நம்பர் உள்ளே கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே நான் கொண்டு வந்து கொடுப்பேன். இதோடு எனக்கு எத்தனை கொரியர் அனுப்பியிருக்கேன்னு சொன்னால், இங்கே துவரிமானுக்கு வந்து நேரடியாக கொண்டு போய் கொடுத்துருக்கேன். எங்கிட்ட திருப்பாலையில் போய் ஒரு ஃப்ரெண்டுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். நான் அட்டை போட்ட பிறகு இப்போ சென்னைக்கு அனுப்ப போகிறேன். மதுரையில் இங்கே உசிலம்ப இந்த இது ஊமச்சிரத்து பக்கம் போய் அனுப்ப போகிறேன். இது மாதிரி நிறையா பேர் மென்மேலும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. என் கருவாடை வாங்குங்க, உங்களுக்கு லாபத்துக்கு நான் தருவேன். குறைந்த விலையில் அட்டை போட்டு கொடுத்து கொண்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் புதுசாக அட்டை போட்டு நான் கொடுக்குறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எடுத்து எனக்கு பின் பண்ண சரியாக தெரியலை. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பழகிட்டேன். அட்டை போட்டு பார்சல் ரெடி ஆயிடுச்சு. மயனுக்கு திங்கக்கிழமை அனுப்பலான் இருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாம் போட்டு முடித்து பேர் அட்ரஸ் எல்லாம் எழுதிட்டேன்ப்பா. இது போல் உங்களுக்கும் நான் அனுப்புகிறேன். நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம யூடியூப்பில் 50,000 போனஸ்ன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியோ என்னமோ அறிவிச்சிருந்தாங்க. அந்த இது வந்து நாங்கள் கிட்டு கொடுத்துருந்தோம். அதை நம்ம பதிவு பண்ணியிருந்தால் தான் அது மானிடேஷன் ஆன சேனலுக்கு சம்பளம் வர்றதில்ல, அவங்களுக்கு தான் கிடைக்கும். நான் வந்து அது என்னடா நமக்கு 50,000 கொடுக்குறோம்ன்றாங்களேன்ட்டு நான் ஒரு டெக் சேனலில் கேட்டு நானும் பதிவு பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து 50,000 கொடுக்கலப்பா, 1200 ரூபா இன்றைக்கி போனஸ் வந்திருக்குப்பா. அது 1200 ரூபாய்க்கு எவ்வளோ ஏறும்னு தெரியலை. 50,000க்கு வெறும் 1200 ரூபா தானேயா யூடியூப் சார்? வெறும் 1200 ரூபா எனக்கு அவ்வளோதான் ரேட்டு போல். சரி பரவாயில்ல, அதனாலும் கொடுத்தீங்களே. இன்னொருத்த சேனல்லாம் 2 தடவை பணம் கொடுத்துருக்குறீங்க, அது மாதிரி இன்னொரு தடவை கொடுப்பீங்களா? ஏதோ ஹெல்ப் பண்ணுங்க எனக்கும் கொடுத்து, சரிங்களா? மானிடேஷன் ஆன சேனலுக்கு தான். என் மெயிலில் வந்து போய் பாருங்கள். மெயிலில் வந்து அனுப்புகிறத கொஞ்சம் இங்கிலீஷ் படிக்க தெரியாட்டாலும் யார்கிட்டையாவது கேளுங்க, மெயில் என்ன அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அது மெயில்ன்றது நமக்கும் யூடியூப்புக்கும் உள்ள ஒரு பெர்சனலாக நம்ம பேசிக்கிற மாதிரி தான். அதை கவனிங்க. நான்லாம் மெயிலை வந்து அடிக்கடி பார்ப்பேன். நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு தெரியாட்டி யார்கிட்டையாவது அந்த மெசேஜை அனுப்பிச்சி விட்டு அது என்னான்னு கேளுங்க. எனக்கு நான் தமிழில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் அதை பார்ப்பேன். மெயிலில் என்ன வருதுன்னு புரிஞ்சுக்கிடுவேன். என் மரமண்டைக்கு நல்லாவே புரியாட்டி டெக் சேனலுக்கு அனுப்பிச்சி விட்டு அவங்கள்ட்ட கேட்பேன், இது நல்ல விஷயமா கெட்ட விஷயமாண்டு. அவங்க எனக்கு சரி பண்ணியெல்லாம் தந்திருக்குறாங்க. அதனால் நீங்களும் சம்பாதிக்கணும்னா மெயிலை கவனமாக பாருங்கள். மெயிலில் பார்த்தா தான் நமக்கு புரியும் என்ன வந்திருக்கு ஏது வந்திருக்குன்னு. சரிங்களா? வாங்க, நீங்களும் சம்பாதிக்கலாம். என்னால் 1200 ரூவா போனஸ் எடுக்க முடிஞ்சிருக்கு. நீங்களும் உங்களுக்கு பெரிய பெரிய சேனலுக்கெலாம் நிறையா வந்திருக்கும். எனக்கு வெறும் 1200 ரூவா தான் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. யூடியூப் மாமா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஒரு முத்தம் கொடுக்குறேன். Thank you. Hi சொந்தங்களே, அந்த பிள்ளை ரேடியோ போட்டு இருக்கு.